All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நான் உங்களுக்கு எதை பற்றி வந்து போட்டிருக்கேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகள், சந்தேகங்கள்லாம் கேட்டுட்ருக்கீங்க. நம்ம லைவில் வந்து சில பேர் கலந்துக்க முடியல, எனக்கு வந்து ஒர்க் இருக்குங்க, அதனால என்னால் அந்த டைமில் வந்து லைவில் கலந்துக்க முடியல, உங்ககிட்ட அந்த டவுட்டை கேட்க முடியல அப்படின்லாம் நிறைய பேர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ரிப்பீட்டடாக அதிகமாக வந்து அந்த கொஷினை வந்து கேட்டுட்ருக்குறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள வகையில் நான் இப்போ வந்து இந்த ஆன்மீகம் சம்மந்தமான கேள்விகள், உங்களுக்கான சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதிகமாக கேட்கப்பட்ட கேள்விகளை மட்டும் எடுத்து நான் வீ வீடியோவாக வந்து பதிவிட்டிருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வீடியோவை லைக் பண்ணி எனக்கு அதை சப்போர்ட்டை வந்து தெரியப்படுத்துங்க. நீங்கள் நம்ம கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கனவு பலன் சம்மந்தமான கேள்விகளை உடனுக்குடனே என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீன் இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு அமுச்சு விடுங்க. உங்களுக்கு கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான டீட்டெயிலை நம்ம டீமில் இருந்து அனுப்பி விடுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மக்கிட்ட ஒவ்வொருத்தரும் கேட்ட கேள்விக்கான பதில் தான் நான் சொல்ல போகிறேன். ஒருத்தர் கேட்டது, திருமணத்திற்கு சிலர் ஜாதக பொருத்தம் தான் தேவைன்னு, சிலர் கோவிலில் பூ கட்டி பார்த்தால் போதும்னு சொல்கிறாங்க, எது சிறந்த வழின்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதாவது கோவிலிருந்து மதுரைக்கு பழனி, திருச்சி வழியாக போகலாம் போகலாம் இல்லைங்களா? மதுரைக்கு செல்வது தான் முக்கியமே தவிர பாதையை பற்றி யோசிக்கக்கூடாது. ஜாதகம் பார்த்தால், தெய்வ உத்தரவு கேட்டால் இரண்டும் வந்து சிறந்தது தாங்க. மனம் எதில் திருப்திப்படுதோ அதை தேர்வு செஞ்சு திருமணத்தை இனிதான் நடத்துங்க. அதில் ரொம்ப முக்கியமானது மன பொருத்தங்க. அதே மாதிரி வந்து பூஜை முறைகள் எல்லாமே வந்து நீங்கள் வந்து அதை எப்போதுமே ஒரே மாதிரி தான் பண்ண போகிறீங்க. அடுத்த கேள்வி, அன்னபூரணி விக்கிரகத்தை வீட்டில் வச்சு பூஜிக்கும் முறையை சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. பூஜை முறைகள் எல்லாமே தெய்வங்களுக்கு ஒரே மாதிரி தாங்க. மந்திரங்களும் ஸ்லோகங்களும் தான் வந்து மாறுபடுமே தவிர எல்லாம் ஒன்று. அன்னபூரணி வந்து அஷ்டகம் மிக உயர்ந்தது. இதோட பூஜையின் போது பாராயணம் செய்வது ரொம்ப நல்லதுங்க. அடுத்த கேள்வி, காலையில் வாசலில் கோலம் போட என் மனைவி மறுக்கிறாள், இதை ஆண்கள் செய்வது சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. மனைவி மனை மங்களமான கோலம் இடுதல், விளக்கேற்றுதல் போன்றவற்றை பெண்கள் செய்வது தான் முறை. இருந்தாலும் உங்கள் சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்ளுங்க.
அடுத்த கேள்வி, வீட்டில் வில்வ மரம் வளர்க்க நினைக்கிறேன், என் எண்ணம் சரிதானான்னு கேட்டிருக்காங்க. சரியானது தாங்க. வில்வ மரத்தில் சிவபெருமானோட துளசியில் மகாவிஷ்ணுவும் வசிக்கிறாங்க. அதனால இதை வளர்க்கறதுனால நாம் அவங்களோட அருளை பெற்று மகிழாங்க மகிழலாங்க. அடுத்த கேள்வி, யமனுக்கு இரக்க சிந்தனை கிடையாது தானே, பின் ஏன் யம தர்மன் அப்படின்னு குறிப்பிடுறோன்னு கேட்டிருக்காங்க. யமனுக்கும் இரக்கமில்லை என்று நீங்கள் சொல்லிதான் தெரியுதுங்க. யம என்ற சொல்லுக்கு கட்டுப்பாடு அப்படின்னு பொருள். நாம் கட்டுப்பாட்டோடு ஒழுக்கமாக வாழ வேண்டும், இதைத்தான் நியமம் அப்படின்னு சொல்கிறாங்க. நியமத்தோடு வாழ்வதையே அறநெறிப்பட்ட வாழ்க்கை என்கிறோம். அறம் என்றால் தர்மம். கட்டுப்பாடும் தர்மமும் இணைந்தவர்தான் யம தர்மன். மனிதன் தர்மத்தை சரியான முறையில் கடைபிடிக்கிறானா என்பதை கண்காணிப்பது தான் யமனுடைய வேலை. ஆசிரியர் நன்றாக படிப்பவனை தேர்ச்சி பெற செய்கிறார். அதே ஆசிரியர் படிக்காதவனை தோல்வியடைய செய்கிறார். அதற்காக அவரை இரக்கமற்றவர் அப்படின்னு சொல்லலாமா? அடுத்த கேள்வி, செம்பருத்தி பூவை பெருமாளுக்கு சாத்தக்கூடாது என்பதற்கு சாஸ்திர சம்ப சம்மதம் உண்டா அப்படின்னு கேட்டிருக்காங்க. செம்பருத்தி பூ வந்து விநாயகர், முருகன், பார்வதி போன்ற தெய்வங்களுக்கு சிறப்பானவை. பெருமாளுக்கு பவளமல்லி, துளசி சிறப்பானதுங்க. அடுத்த கேள்வி, ஓம் என்று சொல்வதற்கு பதிலாக ஸ்ரீ என்று நாம் மந்திரத்தை வந்து சொல்ல வேண்டும் என்பது உண்மைதானா? ஓம் என்பதற்கும் ஸ்ரீ என்பதற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு அவர்களிடமே கேட்டிருக்கலாங்க. நீங்கள் இது போன்ற விஷயங்களை கேட்டு உங்களை போன்றவர்கள் குழம்பி கொண்டிருக்கும் வரையில் குழப்புபவர்களுக்கும் பஞ்சமே இருக்காது. உங்கள் மனதுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. மற்றவங்களுடைய ஒரு ஒப்பீனை கேட்கும்போது நமக்கு குழப்பம்தான் மிஞ்சும். அடுத்த கேள்வி, பாதகஸ்தானத்தில் இருந்தால் மட்டுமே சனீஸ்வரரை வழிபட வேண்டும் அப்படிங்கிறது உண்மையான்னு கேட்டிருக்காங்க. கிரகங்கள் ஒன்பதும் கடவுளின் வந்து அடியவர்களே. அவரவர் பாவ புண்ணிய பலன்களை வழங்குவதாக நியமிடப்பட்டவர். சனி ராகுக்கு மூணு ஆறு பதினொன்று ஆகிய மூன்று ஸ்தானங்களில் சுப பலன்கள் வாரி வழங்குறாரு. மற்ற ஸ்தானங்களில் நன்மையும் தீமையும் கலந்தே உண்டாகும். எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சனியை அனைவரும் வழிபடலாம். ஒருவரோட வாழ்நாளை நிர்ணயிக்கும் ஆயுள் காரகர், தொழிலை நிர்ணயிக்கும் ஜீவனகாரகர் என்னும் இருவெரும் விஷயங்கள் சனீஸ்வரரோட கட்டுப்பாட்டில் இருக்குது. சனி மட்டும் இல்லைங்க, கிரகம் ஒன்பதையும் வணங்க வேண்டியது மிக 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 அவசியம். அடுத்த கேள்வி பார்த்திங்கன்னா, சிலர் வந்து கோவிலில் சிலர் வந்து பரிகாரம் அப்படிங்கிற பெயரில் சுண்டல், வாழைப்பழம் இதெல்லாம் வந்து தராங்க. அதை பிரசாதமாக வாங்குவதா அல்லது தோஷம்னு மறுப்பதா?
கோவில்களில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடிய பொருள் எதுவானாலும் கடவுளோட அருட்பிரசாதம் தாங்க. தயக்கம் இல்லாமல் வாங்கி பக்தியோடு சாப்பிடுங்க. நவகிரகத்தை பரிகாரமாக வழிபட்டு சுண்டல் பழம் கொடுத்தாலும் அதுவும் பிரசாதம் தாங்க. அடுத்த கேள்வி, வீட்டில் சுவாமிக்கு சாத்திய பூமாலையை எங்கு சேர்ப்பதுன்னு விளக்கம் தேவைன்னு கேட்டிருக்காங்க. சுவாமிக்கு சாத்திய மாலையை நிர்மால்யம் அப்படின்னு பெயர். ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் சேர்க்கணும். பொதுவாக கால் மிதி படாத இடத்துல பூமாலைகளை சேர்க்கறது நல்லது. அடுத்த கேள்வி, அமாவாசை நாளில் சுப விஷயம் கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சிலர் நிறை அமாவாசை அப்படிங்கிறதுனால சுபம் நடத்தலாம்னு சொல்கிறாங்க. இதில் எது சரின்னு கேட்குறாங்க. முன்னோர் வழிபாட்டுக்கு மட்டுமே அமாவாசை உரியதுங்க. அமாவாசையில் சுப விஷயம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. அமாவாசை பிரதமை நாட்களை விடுத்து துவிதிதியை திதியில் இருந்தே எடுத்துக்கொள்வாங்க. அடுத்த கேள்வி, ஈசானம் கன்னி மூலைகள் எளிதில் பூஜை அறை அமைப்பது சிறப்பு. வீட்டில் வடகிழக்கு ஈசானம், தென்மேற்கு கன்னி மூலை இரண்டுமே வந்து தெய்வீகமானவை தாங்க. அவரவர் வசதிக்கேற்ப பூஜை அறையை வைத்து கொள்ளலாம். கன்னி மூலையில் பணப்பெட்டியும் பீரோவும் வந்து வைக்கலாங்க. அடுத்த கேள்வி, முகம் பார்க்கும் கண்ணாடியை வீட்டு வாசலில் வைப்பதன் நோக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. மங்கள பொருட்களில் கண்ணாடியும் ஒன்று. அதனால் மங்களகரமான கண்ணாடியை வைப்பவர் சிலர் கண்ணாடியை திருஷ்டி தோஷம் நீங்கவும் வாசலில் வைக்கிறாங்க. அடுத்த கேள்வி, வாசலில் சிலர் கடவுளோட உருவத்தையே கோலமாக இட்டு வராங்க, இது சரியான முறையான்னு கேட்குறாங்க. கோலம் அப்படின்னா அழகு. இதை வடமொழியில் ரங்கவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ரங்கம் அப்படின்னா அரங்கம், அதாவது மண்டபம், சபை என்று வைத்து கொள்ளலாம். இதன் தரைப்பகுதியில் அழகுக்காக கொடிகள் போன்று வரையப்படும் கோலமாகும். வள்ளி என்றால் கொடி, கொடிகளை போன்ற கோடுகளாகவும் புள்ளிகளாகவும் அழகாக போடப்பட வேண்டியவை கோலங்கள். தெய்வங்களின் உருவங்கள் வீட்டு வாசலில் கோலமாக போடுவது, பிறகு அதன் மீது கால்பட நடப்பது, இவற்றையெல்லாம் யோசிக்கவே கஷ்டமாக உள்ளது. அதனால் இவற்றை நம் சகோதரர்களிடம் சொல்லி அழகான புள்ளி கோலங்கள், சிக்கு கோலங்கள் முதலியவற்றின் மூலம் தங்களது கைவண்ணத்தை திறம்பட காண்பிக்குமாறு செய்ய வேண்டும். அடுத்த கேள்வி, பிறந்த குழந்தையின் ஜாதகத்தை எந்த வயதில் கணிக்க வேண்டும்? ஒரு வயது முடிந்த பிறகு கணிக்க வேண்டும். பன்னெண்டு வயது வரை பலன் கணிக்கக்கூடாது. பலரும் வந்து பலவிதமாக பலன் கூறுகிற இக்கால சூழ்நிலையில் சிறு வயதிலேயே குழந்தைகள் குழப்பமான மனநிலைக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்க.
அடுத்த கேள்வி, அமாவாசை திதி நாளில் வாசலில் கோலம் போடக்கூடாது என்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அமாவாசை, சிராத்தம் போன்ற நாட்கள் பிதுர் தினம் என்றழைக்கப்படுகின்றன. அன்று பிதுர் காரியத்தை முடித்து விட்டுதான் தெய்வ வழிபாடே செய்ய செய்யப்பட வேண்டும். மங்களகரமான விஷயங்களில் பிதுர்களுக்கு விருப்பம் கிடையாது. முன்னோர் காரியங்களில் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதாங்க. அடுத்த கேள்வி, குலதெய்வம் எது என்று தெரியவில்லை, எந்த கடவுளை குலதெய்வமாக ஏற்கலாம்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பரம்பரை பரம்பரையாக குலதெய்வ வழிபாடுன்னு ஒரு தெய்வத்தை வச்சுருக்காங்க. அது மிக அவசியமானது, அலட்சியப்படுத்தக்கூடாத விஷயம். இந்த வழிபாட்டில் அவங்க அவங்க சில விதிமுறைகளை பின்பற்றி வந்திருக்காங்க. நம் சந்ததிகளை காப்பாற்றுவது குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வம் எது என்று தெரியவில்லை என்றால் உங்களுக்கு விருப்பமான தெய்வங்களின் பெயர்களை விநாயகர் முதல் அனுமன் வரை சீட்டுகளில் எழுதுங்க. அருகில் உள்ள கோயில்களில் சுவாமிக்கு அர்ச்சனை செய்த பிறகு எழுதி வைத்திருக்கும் சீட்டுகளை சுவாமி பாதத்தில் வைத்து ஏதாவது ஒன்றை எடுக்க சொல்லி அதில் உள்ள தெய்வத்தை குலதெய்வமாக ஏற்று வழிபாட்டை துவங்குங்கள். அடுத்த கேள்வி, பிரதோஷம் என்பதன் பொருள் என்ன, அதன் சரியான கால அளவு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. பிரலியாந்தே அஸ்வின் தோசா என்பது பிரதோஷம் அப்படின்னு சொல்லி வட அதாவது அனைத்து தோஷங்களும் ஒடுங்கும் காலம் என்று பொருள். பகல் முழுவதும் மனிதர்கள் எவ்வளவோ செயல்களை செய்கிறார்கள். அவற்றில் நல்லவை கெட்டவை கலந்தே இருக்கின்றன. அறியாமல் செய்த தீமைகளை பொறுத்து கொள்ளுதலும் நல்ல செயல்களுக்கு இறைவன் அருள் செய்தலும் இந்த பிரதோஷ காலத்தில்தான். தினமும் மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரையிலான ஒன்றரை மணி நேரம் பிரதோஷ காலமும் இந்த நேரத்தில் சிவபெருமானை தரிசிப்பது மிகவும் விசேஷமானது. இதற்கு நித்திய பிரதோஷம்னு பெயருங்க. வளர்பிறை திரையோதசிக்கு பச பிரதோஷம்னு, தேய்பிறை திரையோதசிக்கு மாத பிரதோஷம், தேய்பிறை திரையோதசி சனிக்கிழமை இந்த கூடியிருந்தால் மகா பிரதோஷம் அப்படின்னு பெயருங்க. அடுத்த கேள்வி, வெள்ளிக்கிழமைகளில் மற்றவங்களுக்கு பணம் கொடுக்க மறுப்பது ஏன்? வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு மறுநாள் சம்பளம் தருவதாக சொல்வது சரியா? ஒரு சிலர் தான் இப்படி கூறி வருகிறார்கள். வேலை செய்கிறவங்களுக்கு கூலி கொடுக்கும் போது இப்படி கூறுவது மிகவும் தவறுங்க. பஸ், மருத்துவமனை, காய்கறி வாங்குதல் போன்ற அன்றாட அத்த அத்தியாவசிய செலவுகளுக்கு இப்படி கூற முடியுமா? வெள்ளிக்கிழமைகளில் பணப்பெட்டிக்கு பூஜை செய்கிறவங்க அன்றைய தினம் அதிலிருந்து பணம் எடுக்க மாட்டாங்க. முதல் நாளே எடுத்து வைத்து வெள்ளிக்கிழமை கொடுப்பதில் தவறில்லைங்க.
அடுத்த கேள்வி, முடிவெட்டுதலையும் எண்ணெய் ஸ்நானத்தையும் ஒரே நாளில் செய்யக்கூடாது என்கிறார்களே, உண்மைதானான்னு கேட்குறாங்க. உண்மைதாங்க. வீட்டிலேயே சவரம் செய்தாலும் எண்ணெய் தேய்த்து குளிப்பது தவறுதான். அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, சதுர்த்தசி திதிகள்லையும் செவ்வாய் சனிக்கிழமைகள்லையும் முடிவெட்டுதல் சவரம் செய்வதை தவிர்க்க வேணுங்க. அடுத்த கேள்வி, மதுரையில் உள்ள சிவாலயத்தை மீனாட்சி அம்மன் கோவிலில் என்று குறிப்பிடுகிறோம். சுவாமி பெயரால் வழங்கப்படாதது ஏன்னு கேட்டிருக்காங்க. திருமணம் செய்து கொண்டு கணவன் வீட்டிற்கு சென்றிருக்கும் நம் பெண்ணை பார்க்க சொல்கிறோம். அப்போது என் பெண் வீட்டிற்கு செல்கிறேன் என்று தான் கூறி கூறுவோமே தவிர மாப்பிள்ளை வீட்டிற்கு செல்கிறேன் என்று கூறுவதில்லையே. மதுரையை ஆண்ட மலையத்வஜ பாண்டியனுக்கு மகளாக அவதரித்து மதுரையின் அரசியாக மகுடம் சூடி திவ்விகஜமாக கைலாயத்துக்கே சென்றவள் மீனாட்சி. அந்த வீரத்திருமகளை திருமணம் செய்தவர் சிவன். எனவே அம்பாளுக்கு இங்கே முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது. அடுத்த கேள்வி, சமீப காலமாக மக்கள் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் கொண்டிருக்கிறார்கள் என்று என்ன தோன்றுகிறது, உண்மைதானான்னு கேட்டிருக்காங்க. ஆன்மீக ஈடுபாடு அப்படிங்கிறது மக்களிடம் எப்போதுமே குறையிறதே இல்லைங்க. இடைக்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு செல்வதில் சிறு சரிவு ஏற்பட்டிருந்தது. காரணம் கடின உழைப்பு, குழந்தைகளோட கல்விக்காக பெற்றோர் அதிக நேரம் செலவிடுதல், டிவி வரவு அப்படின்னு எத்தனையோ சொல்லலாங்க. இப்போது டிவி மீதான மக்களின் கவர்ச்சி குறைஞ்சிடுச்சு. எத்தனை நாள் தான் ஒரே அழுகை தொடர்களை மக்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். அரைத்த மாவையே அரைக்கும் வேலையைத்தானே டிவி செய்கிறது. தங்கள் மன அமைதியை கெடுக்கும் பொழுதுபோக்கு அம்சங்களை கைவிட்டு கோவில்கள் பக்கம் மக்கள் திரும்பியிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி, வீட்டில் உள்ள சுவாமி சிலைக்கு அபிஷேகம் செய்யாவிட்டால் தோஷம் உண்டாகுமான்னு கேட்குறாங்க. பூஜை செய்ய வேண்டும் என்று விரும்பிதானே சிலை வைத்திருக்கிறீர்கள். அப்படியென்றால் அதற்கான அபிஷேகம், நைவேத்தியம் இவைகளை செய்வதில் என்ன யோசனை? தினமும் செய்ய முடியாத பட்சத்தில் வாரம் ஒரு முறையாவது அபிஷேகம் செய்யுங்க. மற்ற நாட்களில் புஷ்பம் சாத்தி பூஜை செஞ்சாலே போதுங்க. மற்றவர் ஏற்றிய அகல் விளக்குகளில் நாம் தீபம் ஏற்றலாமா? யார் ஏற்றினாலும் தீபம் ஒன்றுதான். சுவாமி சந்நிதியில் தீபம் ஏற்றினால் நாம் செய்த பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கிறது. இது விளக்கேற்றினால் கிடைக்கும் பலன்தானே தவிர எரிகிற விளக்கில் ஒன்றுமில்லை. ஒருவர் ஏற்றிய விளக்கில் நாம் மீண்டும் விளக்கேற்றினால் அவரது பாவம் நமக்கு வந்து விடாது, நமது புண்ணியமும் அவருக்கு போய்விடாது. சந்நிதியில் விளக்கேற்றுகிறோம் என்று தூய சிந்தனையோடு மட்டும் தீபம் ஏற்றுங்கள். அதிகமாக தீக்குச்சிகளை உபயோகிப்பதால் குச்சிகள் குவியும் தொந்தரவும் இருக்காது. அடுத்த கேள்வி, நவகிரக படங்களை வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கலாமா? சுவாமி படங்கள் என்ற நிலையில் எல்லா படங்களையுமே வீட்டில் வைத்து பூஜிக்கலாம். ஆனால் ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய தெய்வ படங்களை மட்டும் வைக்க வேண்டாம்.
சில வீடுகளில் வாஸ்து புருஷன் படத்தை வாசலில் திருஷ்டிக்காக கட்டி தொங்க விடுகிறார்கள். சில வீடுகளில் பூஜை அறையிலேயே வைத்துள்ளார்கள். இது எந்த அளவுக்கு சரி? சுவாமி படங்களைத்தான் வீட்டில் வைக்கலாம். வாஸ்து புருஷன் ஒரு அரக்கன். அவனுக்காகத்தான் வீடு கட்ட துவங்கும் முன் பூசணிக்காய் வெட்டி பலி கொடுக்கிறோம். அவனது படம் வைக்கக்கூடாது. அடுத்த கேள்வி, உற்சவர் புறப்பாட்டின் போது மூலவரை வணங்குவது தரி சரிதானா? மூலவரின் எழு எழுந்தருளி திருமேனி, அதாவது விழா காலத்தில் பவனி வருபவர் தான் உற்சவர். உற்சவ மூர்த்தி புறப்பாடு என்பது மூலவருக்கு செய்யும் விழா. அந்நேரத்தில் நாமும் திருவீதியுலாவில் கலந்து கொண்டு தரிசிப்பது சிறப்பு. சில கோவில்களில் உற்சவர் புறப்பாடானது மூலவர் சந்நிதியை நடை சாத்தும் வழக்கமும் உண்டுங்க. அடுத்த கேள்வி, எனக்கு எண்பத்தி நாலு வயது. தரையில் உட்கார்ந்து சந்தியாவந்தனம் செய்ய இயலவில்லை. நாற்காலி ஊஞ்சலில் அமர்ந்து செய்யலாமா? இத்தனை வருஷத்திலும் அனுஷ்டானங்களை விடாமல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, அதுவே மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக அமையட்டும். நாற்காலி பெஞ்சில் அமர்ந்து செய்யலாம், ஊஞ்சல் வேண்டாம். ஜபம் செய்யும் போது நாம் அமரும் ஆசனம் ஆடக்கூடாது. அடுத்த கேள்வி, இறைவனை எந்த வயதில் வழிபட்டால் மனம் பக்குவமடையும்? இறை வழிபாட்டிற்கும் வயதுக்கும் எந்த சம்பந்தம்? பிரகலாதன் கருப்பையிலேயே பகவான் நாமம் ஜபம் செய்ய துவங்கிவிட்டான். திருஞான சம்பந்தர் மூன்று வயதில் தேவாரம் பாடத் துவங்கிவிட்டார். இக்காலத்தில் கூட ஒரு சிலர் இளம் வயதிலேயே இறைவனை வழிபட்டு பக்குவம் அடைந்திருக்கிறார்கள். இறைவனை வழிபட்டால் நமக்கு நடக்கும் என்பதை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து பக்தியை உண்டு பண்ண வேண்டும். அந்த பக்தி அவர்களை பக்குப்படுத்தி விடும். அடுத்த கேள்வி, விநாயகருக்கு விடலை தேங்காய் உடைக்கிறார்கள், அதை எப்படி எடுப்பது பாவமா? விக்னம் போக்குபவர் விநாயகர். அவரை வழிபட்டால் காரியத்தடை நீங்கும். தொடங்கும் பணி குறைவின்றி நிறைவேற அவரை வேண்டி விடலை போடுவர். சுவாமிக்கு படைத்த பின் அதில் எப்படி பாவம் சேரும்? தாராளமாக எடுத்து உண்ணலாம். அடுத்த கேள்வி, வீட்டில் கணபதி ஹோமத்தை நடத்துவதாக இருந்து இருந்தால் எப்போது செய்வது நல்லது? பிரம்ம முகூர்த்தத்தில் என்னும் அதிகாலை நாலரை டு ஆறு மணிக்குள் நடத்துவது நல்லது. விநாயகருக்குரிய சதுர்த்தி திதி அஸ்தம் நட்சத்திர நாளில் நடத்துவது இன்னும் சிறப்புங்க. அடுத்த கேள்வி, கிரக பிரவேசத்தின் போது முல முதலில் பசுமாட்டை வீட்டிற்கு அழைத்து வருவது ஏன்? பசு லட்சுமியின் அம்சம், தர்ம தேவதையின் அடையாளம். பால் தருவதாய் கோமாதா என்று தாயாக போற்றுபவர். வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைக்கவும் தர்மம் தழைக்கவும் பசுவை வீட்டிற்குள் அழைத்து செல்கிறார்கள்.
அடுத்த கேள்வி, பௌர்ணமி பூஜையை பகலில் செய்யலாமா? பௌர்ணமி அன்று வீட்டில் செய்யும் பூஜையை பகல் அல்லது மாலையில் கோவில்களிலும் இரவிலும் செய்வது சிறந்தது. பௌர்ணமி நிலவு உதயமான பிறகு கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டு வெளிப்பிரகாரத்தை வலம் வருவது ஆரோக்கியத்துக்கு நல்லது. மன தைரிய தைரியமும் வளரும். அடுத்த கேள்வி, திருநீறு இடுவதற்கு எந்த விரலை பயன்படுத்த வேண்டும்? திருநீறு இடுவதற்கு வலக்கையில் ஆள்காட்டி விரலையும் சுண்டு விரலையும் கொம்பு போல கொம்பு போல நீட்டியபடி மற்ற மூன்று விரல்களை பயன்படுத்த வேண்டும். இதற்கு ரிஷப முத்திரைன்னு பெயர். பூசும்போது ஓம் சிவாய நம, ஓம் நமச்சிவாயா, ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். சிந்தாமல் சற்று நிமிர்ந்தபடி பூச வேண்டும். அடுத்த கேள்வி, பரிகாரத்திற்கு கட்டுப்பா கட்டுப்படாத பாவம் இருக்கிறதா? உடலில் நோய் ஏற்பட்டால் தான் மருந்து சாப்பிட வேண்டும். பரிகாரமும் அதுபோலத்தான். அறியாமல் ஏற்படும் தவறுகளுக்கு, அதாவது தெரியாமல் செய்துவிட்ட பாவத்திற்கு பிராய்ச்சித்தம் தான் பரிகாரம். தெரிந்தோ தே செய்யும் பாவங்களுக்கு பரிகாரம் செய்து பயனென்ன? பாவமே செய்யாமல் வாழ முயல்வதுதான் சிறந்தது. அடுத்த கேள்வி, கருட புராணத்தை வீட்டில் படிக்கக்கூடாது என்கிறார்களே, ஏன்? ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆவியின் பயணம் பற்றி கூறும் நூல் கருட புராணம். இறப்பதற்கு முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை உயிர் அனுபவிப்பதை அது விளக்குகிறது. இறந்தவரின் பிள்ளைகள் செய்யும் கர்மாக்களினால் துன்பத்திலிருந்து விடுபட்டு பிதுர் உலகம் செல்வதை கூறுகிறது. இதனால் சாதாரண நாட்களில் இதனை படிக்கக்கூடாது என்பர். ஆனால் இந்நூலில் உள்ள விஷயங்களை தெரிந்து கொண்டால் நம்மிடம் தவறுகள் குறையும். புத்தகம் என்பது மற்றவர் படிக்கத்தான். இறந்த வீட்டில் பத்து நாளுக்குள் இந்நூலை ஒருவர் படிக்க மற்றவர் கேட்பர். கோவில் மடங்களில் தகுதியான ஒருவர் படிக்க மற்றவர் கேட்கலாம். அடுத்த கேள்வி, திருப்பாவையை மார்கழியில் மட்டும்தான் படிக்க பாட வேண்டுமா? ஆண்டாள் கொண்டிருந்த கிருஷ்ண பக்தியை வெளிப்படுத்தும் நூல் திருப்பாவை. இதை பாடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்யும், நீங்காத செல்வம் கிடைக்கும், கன்னி பெண்களுக்கு விரைவில் மணவாழ்வு கைகூடும். எந்த மாதத்திலும் படிக்கலாம். அடுத்த கேள்வி, வீட்டில் ஆண்டுக்கொரு முறை கணபதி ஹோமம் செய்ய நினைக்கிறேன், என் எண்ணம் சரியானது தானான்னு கேட்டிருக்காங்க. மிக சரியானது. நீங்கள் கணபதி ஹோமம் செய்வதோடு பிறரையும் செய்ய சொல்லுங்கள். ஹோம புகையும் மந்திரங்களும் உங்கள் வீட்டை மட்டுமல்ல உங்கள் ஊரையே காப்பாற்றும். இப்படி எல்லோரும் செய்து வந்தால் காற்றில் மாசு கலப்பது தவிர்க்கப்படும், நன்கு மழை பெய்யும், இயற்கை சீற்றம் ஏற்படாது, ஓசோன் மண்டலம் பாதுகாக்கப்படுங்க. அடுத்த கேள்வி, சனி பகவானின் படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாமா?
சனீஸ்வரரையும் ஈஸ்வர படத்தோடு பகவான் என்று தான் குறிப்பிடுகிறோம். அவர் இறைவனின் பிரதிநிதியாக இருந்து நம் பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப பலன்களை நமக்கு வழங்குகிறார். அவரை கண்டு அஞ்ச தேவையில்லை. விரும்பினால் அனுக்கிரக சனீஸ்வரராக சாந்த கோலத்தில் வைத்து வழிபடலாம். அடுத்த கேள்வி, மாலையில் தீபமேற்றி வழிபட்ட பின் கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபடலாமா? சந்தேகமே வேண்டாம். தாராளமாக வீட்டில் தீபமேற்றிய பின் கோவிலுக்கு தீபமேற்றி வழிபட உங்களுக்கு புண்ணியம் பன்மடங்கு சேருங்க. நண்பர்களே, இந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய ஆன்மீக கேள்விகளும் சந்தேகங்களும் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான பதில்களை உங்களுக்கு நான் கண்டிப்பாக இதே மாதிரி பதிவில் நான் போடுறேன். இதை பார்க்குற மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த பலன்களை பெறட்டும் உங்கள் மூலியமாக. நன்றி.